நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நீங்களும் சரி, உங்க வீட்டுல யாரோ ஒருத்தர், உங்களோட குடும்பத்துல ஒருத்தர் ராசிக்காரர்களா இருந்தாலும் கூட இந்த பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியமா பொருந்தும். என்ன காரணம் அப்படின்னா, அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி, அதாவது விசுவாவசு வருடம் ஐப்பசி மாசம் ஒன்னாம் தேதி குரு பகவானோட அதிசார பயிற்சி அப்படிங்கிறது நடக்குது. இது வந்து சாதாரணமா நம்ம குரு பெயர்ச்சி அப்படின்னு மட்டும் எடுத்துட்டு போயிட முடியாது. இந்த குரு பெயர்ச்சியில சனி பெயர்ச்சியோட பலன்கள் அப்படிங்கிறதும் அடங்கி இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி அதிசாரமா கடகராசிக்கு போய் உச்சமடைய போறாரு ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாளைக்கு. இந்த ஐம்பத்தி ரெண்டு நாளும் கடகராசிக்கு போற குரு தன்னோட ஒன்பதாம் பார்வையால மீன ராசியில இருக்கிற சனியை பாக்குறாரு. அப்ப சனியால கெட்டவங்களும், சனியால கஷ்டப்பட்டவங்க, துக்கப்பட்டவங்க, நடுத்தருவுக்கு வந்தேன், ஏமாந்துட்டேன், எல்லாத்தையும் இழந்துட்டேன் அப்படிங்கிறவங்களும் கூட குரு பார்க்க சனி புனிதப்படுறாரு அப்படிங்கிறதால இதுக்கு மேல ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். அப்ப இந்த அதிசார குரு பெயர்ச்சி காலகட்டத்துல ஐம்பத்தி ரெண்டு நாளும் குரு பகவான் கடகராசியில உச்சம் பெற்று அங்க இருந்து அப்படியே விருச்சிக ராசியை பாக்குறாரு, மகர ராசியை பாக்குறாரு, மீன ராசியை பாக்குறாரு. இப்ப அவரோட பெயர்ச்சி, அவரோட பார்வை, இது எல்லாம் சேர்ந்து உங்களோட ராசிக்கு என்ன பலன்களை கொடுக்க போகுது. இந்த ஐம்பத்தி ரெண்டு நாள் வாழ்க்கையே அப்படியே தலைகீழா மாறும். நீங்க எதிர்பார்த்த ஒரு நாள் வந்துருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி ஒரு யோக அமைப்பு இருக்கு. அதனால ஒரு தயவு செய்து இந்த வீடியோவை முழுசா பாருங்க, மிஸ் பண்ணாம பாருங்க. அப்பதான் இதுல சொல்லக்கூடியதை எல்லாத்தையும் கடைபிடிச்சீங்கன்னா நிச்சயமா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பகவானோட அதிசார பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படா இந்த நாள் வரும், நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த நாள் வந்துருச்சு. என்னன்னா ஒரு ஐம்பத்தெட்டு நாளைக்கு தான் மறுபடியும் ஜென்ம ராசிக்கே குரு வந்துருவாரு. இருந்தாலும் ஒண்ணுமே இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு ஐம்பத்தெட்டு நாளாவது நம்ம நல்லா இருக்கோம்ல, அது போதும்டா. இந்த ஐம்பத்தெட்டு நாள் கொஞ்சம் ஒரு லிஃப்ட் கிடைச்சதுன்னா போதும், நான் எப்படியாவது பொழைச்சிக்குவேன். கொஞ்சம் கடன் கண்ணி ஆகி போச்சு, எனக்கு பத்து ரூபா ஆகா ஓஹோலாம் வாழணும்னு அவசியம் இல்லை, இதை கடன்காரனுக்கு பதில் சொல்லாம நல்லபடியா இருந்தா போதும், கடன் தொல்லை தாங்க முடியல. இப்படி சில பேருக்கு. இன்னும் சில பேருக்கு தேவையில்லாத மருத்துவ செலவுகள், குறிப்பா அப்பாவுக்கு மருத்துவ செலவுகள், தொழில் ரீதியான நட்டங்கள், ஒண்ணுமே இல்லை போ, எல்லாம் படாத பாடுபடுறேன் அப்படிங்கிற நிலைமை இருக்கும். ஏன்னா இதை சரி பண்றதுக்கு தான் இந்த ஐம்பத்தெட்டு நாள் வந்திருக்கு. எதனால இந்த பிரச்சனை வந்ததுன்னா, ஜென்ம குரு, ஜென்மத்துல குரு இருக்கிறதும் இல்லாம இருக்கிறதும் ஒண்ணு, ரெண்டும் தான். அதாவது ஒரு சோறு இருக்கும், ஆனா நம்ம கண்ணு முன்னாடி தான் இருக்கும், நம்மளால சாப்பிட முடியாது. சோறே இல்லைன்னு பட்டினி கிடக்கலாம், ஆனா வச்சுக்கிட்டு கிடக்கிறது எவ்வளவு கஷ்டம். அப்படிதான் குரு ஜென்மத்துல இருந்தோம், அதால பத்து பைசா புண்ணியம் இல்லை அப்படிங்கிறது. இதே காலகட்டத்துல பத்தாம் இடத்துல சனி, படாத பாடு.
பத்து அப்படிங்கிறது தொழிற்ஸ்தானம், கர்மஸ்தானம். இந்த பத்தாம் இடத்துல சனி இருந்துகிட்டு உங்க கர்மத்தெல்லாம் கூட்டி உங்களை வச்சு செய்யறார் அப்படின்னு தான் சொல்லணும். யாரோ பண்ண பாவம், நான் எவனுக்குமே பாவம் பண்ணது இல்லையா, எவன் பண்ண பாவமோ என் தலையில வந்து விடியுதியா, நான் ஒரு தப்புமே செய்யலையா, பழி என் மேல வந்து விடியுதியா, ஆபீஸ்ல இன்னொருத்தன் பண்ண தப்புக்கு என்ன சஸ்பெண்ட் பண்றாங்க, என்ன பிடிச்சி மேனேஜர் திட்டுறாங்க, என்னோட ப்ரொமோஷனை கட் பண்றாங்க, தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் கொண்டாந்து என் தலையில தான் விழுவுது, ஒரு நல்லது கூட நடக்க மாட்டேங்குது, தரித்திரியம் பிடிச்ச மாதிரி இருக்கு, இப்படிதான் பழப்பு அப்படிங்கிறது ஓடிக்கிட்டு இருந்திருக்கும். அது அப்படியே மூட்டை கட்டுங்க. ஒரு ஐம்பத்தெட்டு நாள் உங்களுக்கு ஒரு பாலைவனத்துல கிடந்தவனுக்கு பச்சை தண்ணி கிடைச்ச மாதிரி வந்துருச்சு. இப்போ ஒரு ஐம்பத்தெட்டு நாள் அப்படிங்கிறது ஒரு மீட்பு கிடைச்சிருச்சு. அப்பாடா இனிமே இதை வச்சு நான் பொழைச்சு கொண்டா அப்படிங்கிற உங்களை ஒரு உந்தி தள்ள போற ஒரு ஐம்பத்தெட்டு நாள் அப்படியே நெருப்பு மாதிரி நிப்பீங்க. உங்க கிட்டக்கே யாரும் வர முடியாது உங்களை பார்த்தாலே. அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த குரு அதிசார காலகட்டத்துல இருக்கு. குரு பகவான் ராசிக்கு ஒன்னாவது வீட்டுல இருந்து ரெண்டாவது வீட்டுக்கு போய் உச்சமடைகிறார். சாதாரணமா போல தன வாக்கு குடும்பஸ்தானத்துல குருவோட உச்ச ஆட்டத்தை நீங்க பார்க்க போறீங்க. அதாவது தனம், முதல்ல காசு ரொம்ப பஞ்சையா கிடந்தது, பத்து ரூபா பையில இல்ல, தங்கவே மாட்டேங்குது, என்னமோ தெரியல. நான் அடுத்தவனை பார்த்தா உன்னோட்டெல்லாம் காசு இருக்கு நம்மள்ட்ட இல்லையேன்னு எனக்கு நான் பொறாமப்படுற கேரக்டரே கிடையாது. ஆனா அடுத்தவனை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு என்கிட்ட காசே தங்கலைங்க, அந்த அளவுக்கு ஆகி போச்சுங்க, அன்றாட செலவு கூட கஷ்டப்பட்டு விட்டாங்க அப்படிங்கிற நிலைமை மாறி பத்து ரூபா தங்கும் பணம். வீட்டுல நம்ம செலவு போக குடும்ப செலவு போக பத்து ரூபா மிச்சப்படுத்தி வைக்கலாம் மாசம் முடிஞ்சு. அப்பா இந்த ஐம்பத்தி ரெண்டு நாள்ல ஒரு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் மிச்சம் பண்ணி வைக்கிற அளவுக்கு இருக்குப்பா, கடன்லாம் அடைச்சிட்டேன்ப்பா, நல்லா இருக்கப்பா அப்படிங்கிற அளவுக்கு காசு பணத்தை கொடுப்பார். அதான் தனஸ்தானம். அடுத்து வாக்குஸ்தானம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம இருந்திருப்பீங்க. ஒருத்தன் கடை இத்தனாம் தேதி தரேன்னு சொல்லி அதை அடைக்க முடியாது, போன் போட்டு டார்ச்சல் பண்ணுவாங்க. இதால குடும்ப உறவுகளே கெட்டு போயிருக்கும். வீட்டு தேடி வந்து பணம் கேட்டிருப்பான், உன்னெல்லாம் எவன் அவன்கிட்ட வாங்க சொன்னா எதுக்கு வாங்கினேன் போனேன் வந்தேன் அப்படின்னு கணவன் மனைவிக்குள்ளேயே குடும்பத்துக்குள்ளேயே இந்த தனம் வாக்கு ரெண்டும் சேர்த்து பிரச்சனையை கொடுத்து விட்டுருக்கோம். வாங்கின கடன் தனம், அதாவது கடன், அதை வாக்கு சொன்ன தேதியில கொடுக்க முடியல, அது வீடு தேடி வந்திருக்கும், பிரச்சனையை கொடுத்துருக்கோம். இனிமே இதெல்லாம் நடக்காது, கடனெல்லாம் அடைச்சி கௌரவத்தோட இருப்பீங்க. குடும்பத்திலயும் நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு நடந்துப்பீங்க. பரவாயில்ல எங்க வீட்டுக்காரரு இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்காரு, அவர் இப்பெல்லாம் கரெக்டா வேலைக்கு போறாருமா அப்படின்னு சொல்லி வீட்டுல நாலு பேர்ல சொல்ற அளவுக்கு, முன்ன மாதிரிலாம் இல்லை என் வீட்டுக்காரரு இப்ப நல்லா இருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கௌரவம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு கிடைக்கும். அதை விட குரு பார்வை அப்படிங்கிறது அற்புதமான யோக பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்க போகுது. ஏன்னா குருவோட பார்வை அப்படிங்கிறது ராசிக்கு ஆறு எட்டு பத்து இந்த மூணு வீட்லயும் விழுது. அப்ப ஆறாம் வீட்டுல விழுகிற குரு பார்வை என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ருணரோக சத்துருஸ்தானம், கடனெல்லாம் அடைச்சிரும். நான் ஏற்கனவே சொன்னதுதான், குருவே பணத்தை கொடுக்கிறார், குருவே கடன் அடைக்கிறார். ருணரோக சத்துருஸ்தானம். அப்ப அந்த கடனை பூரா அடைச்சிடலாம். நகை நட்டு இருந்ததுன்னா மீட்டுடலாம். இத்தனை நாளா நோட்டீஸ் வந்தது, மேல பத்து ரூபா பெரட்டி வச்சு பெரட்டி வச்சு ஐம்பதாயிரங்கிறது எண்பதாயிரம் ஆனதுதான் மிச்சம். வட்டி கூட கட்ட காசு இல்லாம அதிலே பெரட்டி பெரட்டி வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப நகையை மூட்டுட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு கடன் அப்படிங்கிறது அடையும்.
ஓரளவுக்கு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கடனாவது அடைஞ்சிரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்து அப்படிங்கிறதும் இல்லை. அது மாதிரி உடல் ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது நீங்கும். குறிப்பா இந்த ருணரோக சத்துருஸ்தானத்துல குரு பார்வை விழுது அப்படிங்கிறப்ப ஜென்மத்திலையும் குரு இருந்தார் அப்படிங்கிறப்ப நிறைய உடல் பிணிகள் அப்படிங்கிறதும் கிடைச்சிருக்கும். அதை விட்டு இப்ப குரு வந்து மருத்துவ செலவுகள் இல்லாம உங்களை இப்ப வச்சுப்பாரு. ஆஸ்பத்திரியை நோக்கி ஓட வேண்டியதில்லை. உங்களுக்கே உடம்பு சரியில்லைனாலும் யாரு யாருக்காவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கும். வீட்டுல பொண்டாட்டி, புள்ள, அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி யாருக்காவது ஒருத்தருக்கு போய் ஆஸ்பத்திரியில கிடந்த சூழல் அப்படிங்கிறது மாதிரி ரொம்ப நிம்மதியா இருக்க போறீங்க அப்படிங்கிறது தான் காட்டுது. அது மாதிரி பகையாளிகள் இருக்க மாட்டாங்க. ஆபீஸ்ல ஒருத்தன் உங்களை போட்டு கொடுக்கறதே முழு நேர வேலையா வச்சிருந்திருப்பான். இப்ப அவன் டிரான்ஸ்ஃபர்ல ஓடி போயிடுவான். அது மாதிரி அரசியல், பொதுநலன், நமக்கு எதிராக சதி செய்யறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கும் பார்த்தீங்களா. இந்த மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே படிப்படியா கரையும். நீங்க யாரையும் எதுவும் எதிர்த்து நின்றுட்டு இருக்கணும்னு அவசியமே கிடையாது. தானா சரியாயிடும். எட்டாம் இடத்துலயும் குரு பார்வை விழுதுங்கிறதால கடனை நினைச்சு நிம்மதியா தூக்கம் இல்லாம கடந்தவங்க காலைல எழுந்திரிச்சா அவனுக்கு பதில் சொல்லணும், இவனுக்கு பதில் சொல்லணும்னு நிம்மதியற்ற தூக்கம். அப்படியே பேருக்கு தூங்குறேன், திடுக்கு திடுக்குன்னு ஏஞ்சிக்கிறேன், கெட்ட கெட்ட கனவு வருது, என்ன பண்றதுன்னு மன உளைச்சல், இதுல இருந்தெல்லாம் மீண்டு வந்துருவீங்க இந்த எட்டாம் இட குரு பார்வையால. பத்தாம் இடத்துல இருக்கிற சனியவும் குரு பார்க்கிறார் அப்படிங்கிறதால தொழில் ரீதியான வளர்ச்சி அப்படிங்கிறது இதுக்கு மேல படிப்படியா இருக்கும். தொழிலே வேணாண்டா விட்டுட்டு வேலைக்கு எங்கேயாவது போலான்னு இருக்காங்கன்னு நினைக்கிறவங்க கூட செய்யற தொழிலையே திரும்ப செஞ்சு பத்து ரூபா கூடுதல் லாபம் அப்படிங்கிறத அடையக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. இது மாதிரி பூட்டி கிடந்த கடையை கூட திறந்து நல்லபடியா தொழில் நடத்தலாம். இதுக்கு மேல பத்தாம் இடத்துல குரு பார்வை விழுதுன்னா இதனால் வரைக்கும் சனி அங்க இருந்து உங்களோட கர்ம வினையோட கெடு பலன்கள், அதாவது பாவ கணக்கை கழிச்சு விட்டாரு. இப்ப குரு பார்க்க சனி அங்க இருக்கிறதால பூர்வ புண்ணிய கணக்கையும் உங்களுக்கு கொண்டாந்து கொடுப்பாரு. அந்த கர்ம வினையோட பலாபலன்கள், நற்பலன்கள் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு கொடுப்பார். அப்படிங்கிறதால ஒரு அதிசயமான ஐம்பத்தெட்டு நாட்கள் அப்படின்னு தான் இதை சொல்லணும். ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏத்திட்டு மஞ்சள் சாதம், ஒரு எலுமிச்சை சாதமோ புளி சாதமோ ஏலவாழைகளுக்கு குருவுக்கு நைவேத்தியமா வச்சு படைச்சிட்டு அன்னதானமா அதே சாப்பாடை கொடுங்க. மிக அற்புதமான ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் உங்க வாழ்க்கையில காத்துக்கிட்டு இருக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.